மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி கொங்கு வெள்ளாள கவுண்டர். பெயர் கார்த்திகா. வயது முப்பத்தி ஏழு. படிப்பு பிஇ. வேலை ஐடி பெங்களூர். சம்பளம் எண்பதாயிரம். நிறம் சிகப்பு. உயரம் ஐந்து புள்ளி மூன்று. எடை ஐம்பது. ராசி ரிஷபம். நட்சத்திரம் மிருகசிரிஷ்டம். தந்தை வேலை விவசாயம். தாய் குடும்பத் தலைவி. குலம் செங்கண்ணன். உடன் பிறந்தார் தம்பி ஒருவர். சொந்த வீடு காடு ஐந்து ஏக்கர். இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு கொங்கு வெள்ளாள கவுண்டர், பெங்களூரில் ஐடியில் வேலையுள்ள மணமகன் மட்டும். மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம், சேலம் கருங்கல்பட்டி. தொடர்பு எண் ஏழு ஐந்து ஒன்பது எட்டு எட்டு மூணு.